விமர்சையாக நடைபெற்ற புதுக்கோட்டை மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த கந்தர்வக்கோட்டை ஜமீன்தார் VR Ramachandra Thurairaja அவர்களின் உதவியாளரான முருகானந்தம் இல்ல வளையல் காப்பு விழா. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அடுத்த அக்கச்சிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவரும் தொழிலதிபருமான முருகானந்தம். இவர் புதுக்கோட்டை மாமன்னரின் உதவியாளராக பல்வேறு ஆண்டுகளாக வசித்து வரும் நிலையில் முருகானந்தம் அவர்களின் மனைவியான சசிகலா அவர்களின் இல்ல வளையல் காப்பு விழா கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள அக்கச்சிப்பட்டி பகுதியில் உள்ள தமிழ்மீனா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெற்றது. இதில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை உட்பட ஏராளமான அனைத்து கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் முக்கிய தொழிலதிபர்களும் மற்றும் ஏழை எளிய பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டதுடன் அனைவருக்கும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டு மரக்கன்றுகள் கொடுத்தும் சிறப்பித்தனர்.